அன்பர்களுக்கு வணக்கம். திருக்கோட்டாறு, அதாவது திருக்கொட்டாரம் என்று அழைக்கக்கூடிய அந்த திருத்தலம் ஞானசம்பந்த பெருமானால் இரண்டு திருப்பதிகங்களிலே போற்றப்பட்ட திருத்தலம். திருவாரூருக்கும் மயிலாடுதுறைக்கும் இடையில் உள்ள கொல்லுமாங்குடியிலிருந்து காரைக்கால் போகக்கூடிய சாலையிலே நடுவிலே இருக்கிறது. காரைக்கால் வழியாகவும் செல்லலாம், கொல்லுமாங்குடி வழியாகவும் செல்லலாம். ஒரு அற்புதமான திருத்தலம். நான் வந்து இரு தொண்ணூற்று ஒம்போதில் தான் வந்து இந்த திருப்பணிக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகளாகிறது. எனக்கு முன்னதாகவே டெக்கான் மூர்த்தி என்ற அந்த ஊரைச் சேர்ந்த ஒரு பெரியவர் அந்த ஆலயத்தை வந்து அதாவது தனியாகவே எடுத்து அந்த ஊரார்களை சேர்த்து உபயதார திருப்பணியாக செய் செய்யலாம் என்பதற்கு ஒரு முன்னெடுப்பாக அதை இந்த காலகட்டத்திலே அவர் செய்தவர். அதை தொடர்ந்து தான் இப்பொழுது பல அன்பர்கள் எல்லாம் பல ஆலயங்களை எல்லாம் அங்கே கும்பாபிஷேகம்லாம் செய்கிறார்கள், ஈடுபடுகிறார்கள். கோட்டாற்றில் மஞ்சனே மணியே மணிமிடற்று அண்ணலே என உள்நெகிழ்ந்தவர் துஞ்சுமாறு அறியார் பிறவாறு தொழில் நிலைத்தை என்பது ஞானசம்பந்தர் வாக்கு. பிறவியே அற்று போயிடும் இங்கே மனமுருகி வழிபட்டால். ஊனமரும் உடலுள் இருந்த உனை உமைபங்கனும் என்ற ஒரு பெரிய ஞான செய்தியை செருகியிருக்கிறார். இந்த ஊனுக்குள்ளே பெருமான் உயிரை வைத்து அந்த உயிருக்கு உயிராக உயிருக்குள்ளே இருந்து இறைவன் உயிரை இயக்க, உயிர் உடலை இயக்க இந்த வாழ்க்கை நடக்கிறது என்ற அந்த ஒரு ஞான செய்தி. அதுபோல் வந்து ஐராவதம் வந்து பூஜித்த வரலாறு இருக்கிறது. நின்று மேய்ந்து மாகரி நீரோடும் மலர் வேண்டி வான்மழை குன்றின் நேர்ந்து குத்தி பணி செய்யும் கோட்டாற்றுள் என்று சொல்லி அந்த நந்தனவனத்தெல்லாம் வந்து செழிக்க செய்ய வேண்டும், அதற்கு மழை வேண்டும் என்று சொல்லி மேகத்தை குத்தி மழை பெய்ய செய்து அந்த பூக்களை எடுத்து பூஜை செய்ததாக ஞானசம்பந்த பெருமானே இதை வந்து குறித்திருக்கிறார். இந்த திருப்பணி வந்து ஏழு ஏழு இருபத்தைந்து அன்று அன்னைக்கு அந்த கும்பாபிஷேகம் காலை திங்கட்கிழமை காலை ஒம்பது மணிக்கு மேல் நடக்கிறது. ஆறு கால பூஜைகளை வந்து மிகவும் சிறப்பாக நடத்தி செய்கிறார்கள். இந்த ஊரைச் சேர்ந்த சிறு ஸ்ரீ நாராயணசாமி ஐயங்கார், அப்புறம் வேளங்குடி சுந்தரேச ஐயர், முகுந்தனூர் எஸ் அறிவழகன், அப்புறம் ஊர்க்காரர்கள் இதர உபயதாரர்கள்லாம் சேர்ந்து இணைந்து செய்கிறார்கள். சோமசுந்தர சிவாச்சாரியார், பாலசுப்ரமணிய சிவாச்சாரியார் என்பவர் ஆலயத்தை வந்து கட்டி காத்து பூஜை செய்து வருகிறார்கள். திருஞான சம்பந்த சிவாச்சாரியார் திருநள்ளாறு சர்வ சாதகமாக இருந்து இதை சிறப்பாக நட நடத்துகிறார். சோழர்கள் கால கல்வெட்டுக்கெல்லாம் நிறைய செய்திகளை எல்லாம் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு தி தொன்மையான ஒரு அற்புதமான திருத்தலம். டெக்கான் என் கே மூர்த்தி என்பவர் அந்த ஐயா அவர்கள் அந்த மயிலாடுதுறைக்கு அருகே காமாட்சி அம்மன் கருவாழக்கரை அந்த ஆலயத்தை தொடர்ந்து திருப்பணிகள் செய்து பராமரித்து வருகிறார். அயலறியாமல் பல ஆலயங்களுக்கு இந்த திருப்பணிகளுக்கு இந்த கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் உதவி வருகிறார்கள். இந்த ஈடுபடக்கூடிய அன்பர்கள் அனைத்து நலன்களையும் பெறுமாறு வாழ்த்தி அன்பர்களெல்லாம் சென்று கண்டு கழித்து ஆறு கால பூஜை நிறைவில் இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறது. கண்டு கழித்து இறையர்களுக்கு ஆளாகுமாறு கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.